புலம்பெயர் தேசத்துல போயிருந்தாலும் கூட நிறைய பேர் திருப்பி நாட்டுக்கு வருகிறாங்க. நாட்டுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தேவைப்பாடான விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார்கள்.
செல்லடிகளுக்கும் பொருளாதார நெருக்கடிகளுக்கும் உணவு தட்டுப்பாடுகளுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்வியலை தேடி
கிட்டத்தட்ட ரெண்டு கோடி செலவில் இந்த நீச்சல் இங்கிலாந்திலிருந்து கனடாவிலிருந்து வந்து ஒன்றாக நின்று கண்ணாடி கழுவுறதிலிருந்து மம்பட்டி பிடிச்சதுலேருந்து
எவ்வளவு சந்தோஷம் இருக்கு.
அவருடைய நட்புகளும் தொடர்புகளும் எங்களுக்கு அப்பாற்பட்டது. அவர் தான் நினைச்சதை செய்வார். தான்
தன்னுடைய தாய்க்காக, தன்னுடைய தாய் மீது வைத்த பாசத்தின் வெளிப்பாடாக.
வீட்டுக்காரருக்கு தெரியாது, இப்பதான் தெரியும்.
நட்பு மண்ணில் நிற்கிறோம். அன்றைக்கு ஒரு காணொளி போட்டிருப்பேன். அதனுடைய தொடர்ச்சியாக வந்து இந்த நாளில் இன்னும் ஒரு விஷயம் இங்கே நிகழப்படுகிறது. எப்படி ரம்மியமான ஒரு இடமாக இது இருக்குது. அந்த காணொளி பார்த்துக்கூடிய நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லியிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைய நாளில் இன்னும் ஒரு விஷயம், இந்த பின்னே தெரியக்கூடிய நீச்சல் தடாகம். நிறைய இடங்கள்ல யாழ்ப்பாணத்தில் இப்போ நீச்சல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் அல்லது பிள்ளைகளுக்கு இந்த பயிற்சியை கொடுக்கணும் அப்படின்ற வந்து கருத்துக்கள் எல்லாம் உருவாக்கம் பெறக்கூடிய வேளையில வந்து இந்த நட்பு மண் உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் இங்கே வருகிறோம். வரக்கூடிய ஆட்கள் ஒவ்வொரு விதமான தேவைகள், இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிச்சாதான் இங்கே தேடி வருகிறோம். அது மாத்திரமல்ல, இங்கிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது இவர்களுடைய முன்னேற்றத்துக்காக பயன்படுத்தப்படுவதை தாண்டி இருக்கக்கூடிய செலவுகள் போக ஏனைய வந்து இந்த அண்மித்திருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள், போர்னால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், படிப்பு தேவை இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்காக பயன்படுத்தப்படுது. அப்படி என்ன சொன்னால் அந்த சேவைகள் அதிகரிக்கப்பட்டதை நிறைய பேர் இதை தேடி வருவினம் என்ற அடிப்படையில் வந்து நிறைய விதங்கள் மாற்றப்படுகிறது. அன்றைக்கு வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உணவுச்சாலை தான் பின்பக்கமாக இருக்குது. அது மாத்திரமல்ல, இப்படியான நாட்களிலே வந்து இதுக்கு பணியாற்றக்கூடியவர்கள், அதே போல தெய்வத்தினுடைய குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் உதவிகள் நிறைய விஷயங்கள் செய்து கொடுக்கப்படுகிறது. அது போன்ற ஒரு நிகழ்வு தான் இன்றைய நாளில் இங்கே நடக்க இருக்குது. புலம்பெயர் தேசத்துல போயிருந்தாலும் கூட நிறைய பேர் திருப்பி நாட்டுக்கு வருகிறாங்க. நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தேவைப்பாடான விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். அப்படி நிறைவேற்றப்படக்கூடியதுல வந்து நிறைய பேர் இன்றைக்கு வந்து நம் குறிப்பாக பிரித்தானியா, அதே போல கனடா உள்ளிட்ட தேசங்கள் இருந்தால் அவை என்ன செய்ய போய் நம்ம நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
போன் தம்பதியினர் தன்னுடைய அம்மாவுக்காக தன் மீது தன் தந்தையர் தாய் தந்தையர் மீது வைத்த பாசத்திற்கான ஒரு வெளிப்பாடாக இது திகழ்கின்றது. உண்மையில் அழித்துவிட முடியாது, ஈடு இணைய முடியாது. அந்த வகையிலே இந்த நீச்சல் தடாகத்தினை தன்னுடைய தாய்க்காக, தன்னுடைய தாய் மீது வைத்த பாசத்தின் வெளிப்பாடாக இந்த நீச்சல் தடாகத்தை இந்த நட்பு மண்ணிலே அமைத்து தந்திருக்கின்றார். அத்துடன் போனவர்கள் சின்ன சிறு வயதிலிருந்தே நாங்கள் அவர்களோடு ஒன்றாக பழகிய காலங்கள் மிக பசுமையான காலங்கள்.
அந்த நெருக்கடியான காலகட்டத்திலே உணவுக்கு நெருக்கடியான நிலைகள் இருந்த பொழுதும் நாங்கள் எங்களுடைய வாழ்வியலை கொண்டு செலுத்தினோம். எங்களுடைய போன் மட்டுமல்ல, இன்றைக்கு பிரித்தானியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரும் பல நெருக்கடிகளையும் தடைகளையும் தாண்டித்தான் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். நான் ஒரு விடயத்தை குறிப்பிடலாம். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஓட்ட வீரனான சோன் பொலட் என்பவர் ஒரு இடத்திலே கூறுகின்றார், தான் இனிமேல் தங்கப்பதக்கம் பெறுவதை விட இந்த மண்ணின் ஒரு அடையாளமாக வர வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகத்துடன் அவர்கள் அந்த ஓட்டப்பந்தயத்திலே பங்கேற்றார். அதே மாதிரி தான் இவர்களும் தங்கள் வாழ்வியலில் எத்தனை தடைகளையும் தன் சந்தித்து, எத்தனை நெருக்கடிகளையும் சந்தித்து இன்றைக்கு ஒரு அடையாளமாக யாழ்ப்பாண மத்திய கல்லூரியின் அடையாளங்களாக இவர்கள் மிளிர்ந்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகையல்ல. அந்த வகையிலே இவ்வாறான நலத்திட்ட உதவிகளை செய்கின்ற போன் அவர்களுக்கும் எங்களுடைய பாடசாலை நண்பர்கள் மற்றும் ஏனைய பாடசாலை நண்பர்களுக்கும் இந்த இடத்திலே நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தின் குழந்தைகளுக்கு இருபது பேருக்கான நிதியுதவி போன் அவர்களினால் வழங்கி வைக்கப்படுகின்றது. வாழ்வாதாரத்தையும் உயர்த்துகின்ற ஒரு மையமாக திகழ்கின்றது. அந்த வகையிலே இதிலிருந்து கிடைக்கப்படுகின்ற வருமானங்களும் எங்களுடைய மக்களுக்கே போய் சேருகின்றது. தற்பொழுது போன் அவர்கள் இருபது விசேட தேவையுள்ள தெய்வத்தின் குழந்தைகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றார். எங்களுடைய நட்புமண் வளாக பிரதேச மக்களுக்கான ஊக்குவிப்பு தொகையானது வழங்கப்படுகின்றது. அவற்றினையும் எங்களுடைய நண்பன் போன் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தார் சகிதம் வழங்கி வைப்பார். நான்கு பிள்ளைகளை கொண்ட அவருடைய கணவர் படுக்கையில் இருக்கின்ற நிலையிலே, ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பமாக இருக்கின்ற நிலையிலே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் முகமாக நல்லின ஆடுகள் பொன் அவர்களினால் வழங்கி வைக்கப்படும். அவருடன் அவருடைய தாய் தந்தையர் மனைவியார் சகிதம் அந்த உதவி திட்டத்தினை
அங்கிள் ஆண்டி, உன்னுடைய தாயார் தகப்பனார் அண்ட் சகோதரங்கள் எல்லோரும் இந்த நீச்சல் தடாகம் கட்டுவதற்கு அஹ், அவருடன் உறுதுணையாக இருந்து அம், அவருக்கு ஊக்குவித்து, அத்துடன் அம், எல்லா விதத்திலும் எங்களுடனும் இருந்து, அங்கிள் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபன்னாக கதைக்கக்கூடிய ஒரு ஆள். அம், ஒரு ச ஒரு சபையில் இருக்கும் பொழுது அங்கிள் அந்த சபையை ஒரு சந்தோஷமாக கொண்டு போய் இருக்கக்கூடியவர். ஆம், அவர் இப்படி இந்த ஊக்குவி ஊக் பிள்ளைகளுடன் சேர்ந்து இந்த நீக்கத்தரா தந்ததுக்கு அஹ், பெரும் மகிழ்ச்சி அண்ட் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நட்புமன் சார்பாக. அத்துடன் ஹம், அஹ், நண்பன் பார்த்திபன் சொன்னது போல் அஹ், பல நண்பர்கள் இங்கே வந்து அஹ், இங்கிலாந்திலிருந்து கனடாவிலிருந்து வந்து அஹ், ஒன்றாக நின்று அஹ், கண்ணாடி கழுவுறதிலிருந்து மம்பட்டி பிடிச்சதிலிருந்து எல்லாம் செய்து இதை ஒரு அழகான ஒரு நீச்சல் தடாகமாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் அந்த நண்பர்கள் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இந்த ஹம், ஜாலை நிறுவனத்தின் இந்த நட்பு மண்ணில் வேலை செய்யும் அனைத்து உள்ளங்கள், ஹம், அவர் வேலை செய்தது என்று சொல்வதை விட எங்களுடன் ஒரு தோளுக்கு தோளாக நண்பர்களாக சிரித்து ஹம், எங்களுடன் ஒரு அஹ், நல்ல ஒரு ஃபன்னாக நின்று இந்த வேலை திட்டங்களை வடிவாக முடித்துள்ளார்கள். சில சமயம் அவர்களை பார்க்கும்போது நான் நினைப்பேன், ஹம், அட கடவுளே, என்னென்று இதை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம் என்று. பட் அவர்கள் எல்லோரும் அஹ், கைதந்து இந்த நீச்சல் தடாகத்தை மிக அழகாக அஹ், முடித்து தந்துள்ளார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் இங்கே வருகை தந்த எல்லா மக்கள் எல்லோருக்கும், சிறுவர்கள் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம், மிக முக்கியமாக இன்றைக்கு இந்த ஒரு பெரிய விஷயத்தை, அதாவது இந்த நீச்சல் தடாகம் கட்டி முடிப்பதற்கு எத்தனையோ ஆயிரம் தொகை முடிந்தாலும் இந்த எல்லா நண்பர்களையும் சரி வேலையாட்களையும் சரி அஹ், ஒன்று சொ- ஒன்றிணைத்து இப்படி ஒரு நீண்ட ஒரு பயணத்தில் எங்களை கொண்டு ஒரு சிறப்பான முடிவினை கொண்டு வந்து மு- முடித்திருக்கும் நண்பன் கமலக்கண்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைகின்றேன்.
இந்த நட்பு மண்ணுடைய இந்த திறப்பு விழாக்கு இவர்கள் தங்களுடைய வேலை பழுக்கங்களையும் ஒதுக்கிவிட்டு வந்திருக்கின்றார்கள். அதற்கு உங்கள் அனைவரது நன்றிகளையும் நாங்கள் அவருக்கு அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் அவர்கள் வந்து இந்த திறப்பு விழாக்களில் விழாக்களில் கலந்து கொள்வது மட்டும் அவர்களுடைய பணியாக இருக்கவில்லை. அவர்கள் எங்களுடைய மண்ணுக்காகவும் எங்களுடைய மண் மண்ணின் விடுதலைக்காகவும் இருந்த எத்தனையோ பேருக்கு தங்களுடைய உதவிகளை, தங்களுடைய உதவி திட்டங்களை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கூறினார்கள். அதன் அடிப்படையிலே இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்களுக்கும் விசேட தேவை உள்ளவர்களுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் கல்வி மேம்பாட்டுக்காகவும் இயங்குகின்றவர்களுக்கும் அவர்கள் பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் உங்களுடைய கௌரவத்தினையும் நன்றியையும் செலுத்த வேண்டிய கடமைப்பாடு எங்களிடத்தில் இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தையும் கூறிக்கொள்கின்றேன். நாங்கள் ஒரு விடயத்தை கடந்து செல்ல முடியாது. இந்த மண் நட்பு மண்ணிலே பல வேர்கள் இருக்கலாம். இந்த நட்பு எங்களுடைய நண்பர்கள் அனைவருமே இந்த நட்பு மண்ணினுடைய வேர்களாக இருந்தால், நாங்கள் ஆரம்பத்திலே படித்திருக்கின்றோம், ஒரு மண்ணிலே ஒரு ஆணி வேர் இருக்கும். அந்த ஆணி வேராக நாங்கள் எங்களுடைய நண்பன் கமலக்கண்ணன் அவர்களை பார்க்கின்றோம். அவர்தான் இத்தனை நண்பர்களையும் ஒன்றிணைத்து இந்த நட்பு மண் ஒரு அசூர வளர்ச்சி பெறுவதற்கான ஒரு மிக முக்கியமான பிரதானியாக அவர் கலந்து காணப்படுகின்றார். தன்னை முன்னிலைப்படுத்தாவிட்டாலும் யாழை நிறுவனமாக இருக்கட்டும், நட்பு மண் இன்றைக்கு வளாகமாக இருக்கட்டும், அத்தனையும் மக்கள் நலன் சார்ந்து இன்றைக்கு ஏறக்குறைய பத்து வருடங்கள் அதனை முன்னகர்த்தி செல்லுகின்ற ஒரு ஒரு நனவு தோழனாக நாங்கள் அவர்களை அவரை பார்க்கின்றோம். அந்த வகையில் அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இந்த நட்பு மண் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நீச்சல் தடாகத்திற்குரியான நுழைவுச் சீட்டினை வாங்குகின்ற நிகழ்வு நடைபெறும். அந்த முதலாவது நுழைவுச்சீட்டினை எங்களுடைய நண்பன் தொழிலதிபர் ஜலதீபன் அவர்கள் தற்பொழுது வாங்குவார்.
எமது மகன் உருவாக்குவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. என்னென்றால் அவருடைய நட்புகளும் தொடர்புகளும் எங்களுக்கு அப்பாற்பட்டது. அவர் தான் நினைச்சதை செய்வார், தான் நினைச்சாக்களோட கூடுவார். நாங்கள் பின்தொடர்ந்து கைகோர்த்து கொண்டு திரிஞ்சோம், நாங்கள் எதிர்க்கவில்லை. எந்த விஷயமா இருந்தாலும். இது மட்டுமே இல்லை, வேற இடத்துக்கு நீங்கள் அறிஞ்சிருக்கணும். இவரோடு செய்த வேலையை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த வேண்டும். நாங்கள் வசிக்கும் இடத்துல இருந்து ஏழு ஏழு மணித்தியால கார் ஓட்டம் உள்ள ஒரு இடத்துக்கு கடல் கடந்து போய் ஒரு தீவை வேண்டினார். தீவை வேண்டி போட்டு தாயாரிடம் வந்து சொன்னார், அம்மா அந்த தீவில தங்கம் பெரிதான், வைரம் பெரிதான், லோயரோட வச்சு நான் எல்லாம் எழுதிட்டேன். லோயர் வேற வந்தவர், ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். அவர் சொன்னார், நீ கெட்டிக்காரன், நானும் கூட்டு தான் வேண்டோர் மட்டும் இவரை உற்சாகப்படுத்தி அது வேண்டிச்சு போட்டார். அப்போ இவர் வேண்டி போட்டு தாயார்கிட்ட வந்து சொல்லி, தாயார் எவ்வளவோ பேசினார், உனக்கு தேவையில்லாத வேலை, இப்போ இந்த தீவை வேண்டினேன். நாங்கள் வள்ளத்தில் போய் தான் அந்த தீவுக்கு போகணும். ஆனால் உனக்கு தெரியாம அதுக்கு எத்தனையோ சுரங்கம் இருக்குது, அதுக்கு பிற்காலத்தில் எங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து அங்கே போய் சுரங்கம் தோண்ட போகிறோமா? இல்லை தானே. அந்த நாட்டை யாரும் விடுவாங்களா சுரங்கம் தோண்ட? அதே மாதிரி அது வழங்கப்படத்தே இல்லை. நாங்கள் அதுக்கு ஒத்து ஒத்துழைச்சோம். அந்த அப்படியே கிடக்கு. என்ன அவர் அவருடைய நிலைமை என்று அது முடியல. அதுக்கிடையில் இங்கே வந்து இங்கே ஒரு சுரங்கத்தை தோண்டிட்டேன். அவர் தோண்ட தோண்ட நாங்கள் பின்னால் திரிகிறோம். ஆனால் இடக்கிட தாயார் சொல்வார், இந்த தாய்மாரெல்லாம் நான் கூட பழக்கம் என்னென்னால் பிள்ளைகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறது. தாயார் சொல்லுவா, அவன் நல்லா தான் செய்கிறான், வாயை பொத்து வாயை பொத்து. அப்போ நாங்கள் கதைக்கெல்லாம் எல்லாம் மேலே இருந்தோம். இப்போ பார்த்தாலும் இங்கே இப்படி சொல்லி நல்லா தான் செய்துக்கிறீர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த சென்டர் காலேஜ் கூட்டங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு கை கொடுத்து நல்ல செய்தோ கூட எது எல்லாம் சேர்ந்ததில் கவலை கண்டது தான் செய்யணும். அவர் தான் எல்லாரையும் பழுதாக்குறாரு, இப்படி யாருக்கெல்லாம் கட்டி இருக்கிறாரு. ம் வேறு என்ன இப்படி சொல்ல போனால் இன்னும் சொல்லி கொண்டு போகலாம். எல்லாருக்கும் நன்றி. இங்கிருந்து வந்த அயல் அயலவர்கள், ஊரவர்கள், கூட வேலை கூட வேலை செய்கிற அந்த நட்பு பணியாளத்தில் உள்ள அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள். இந்த அவர்கள் மனம் வச்சு செய்கிற சில வாலண்டியர்ஸ் இருக்கணும் என்று கேள்விப்பட்டேன். என்ன என்ன வாலண்டியர்ஸ் எடுக்கிற இந்த காலத்தில் கஷ்டம். வாலண்டியராக நாங்கள் நானும் போக மாட்டேன், எனக்கு வேறு வேலை இல்லைன்னு விட்டுடுவோம். அப்படியெல்லாம் உங்களோட ஒத்துழைக்கிற எல்லாருக்கும் எங்கிட்ட மனமார்ந்த நன்றி. அப்படி ஆக்களை தேடி பிடிக்கிறது கஷ்டம், வர மாட்டேன்.
எவ்வளவு சந்தோஷம் இருக்கு. ஓகே. இன்றைக்கு நாங்கள் கனாலமாக ஒரு கனவுல கனவு கனவுல உருவாக்கின நீச்சல் திறந்து வைத்திருக்கின்றோம். ஒரு சில நாள் ஆரம்பிக்கப்பட்டு முடியாமல் போனதால் கமலக்கண்ணன் அடிச்சுங்களை கேட்டு இப்படி செய்வீங்களான்னு கேட்டு சத்திய சத்தியம் தான் எனக்கு அடிச்சு கேட்டான். இப்படி தொடர்ந்து வேடாண்டு சரி என்ன சில கேட்டாண்டக்கா சரி என்று நாங்கள் ஆரம்பித்தது தான் இந்த தடாகம். இன்றைக்கு ஒரு தடாகமாக இருக்கிறது. இது ஒரு நட்பு மண்ணின் இது ஒரு இன்னொரு தடாகம், தடயம், என்ன அடையாளம் ரெண்டு ஒரு கட்டத்தை தாண்டி வந்திருக்கிறோம்.
அடையாளம்.
ரெண்டாவது கட்டத்தை தாண்டி வந்திருக்கோம்னு சொல்லலாம். ஃபேஸ் டூ என்ற நிலைமையில இந்த இன்றைக்கு திறந்திருக்கின்றது. இதனால் எங்களோட உள்நாட்டு ஆட்கள் வருகை விட வெளிநாட்டு ஆட்களை நாங்கள் ஈர்ப்பு செய்து இந்த தடாகத்துக்கு வரவேற்போம் என்ற ஒரு ஆர்வத்தில் உருவாக்கி ஒரு இந்த நட்பு மண்ணை ஒரு பெருசாக்கணும் ஒரு ஆர்வத்தில் இந்த நீச்சல் தடாகத்தை ஆரம்பித்து வைக்கிறோம். ஏனென்றால் கூடுதலாக இந்த சு சுற்றுலாவில் இருக்கிறார்கள் மட்டும்தான் திரும்ப திரும்ப வருவார்கள். தூரம் உள்ளவர்கள் வந்து இருக்கிற வருவார்கள். அப்போ வருகிறதுக்கு ஒரு காரணம் தேவை. அதனால இந்த நீச்சல் ஒரு காரணமாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
சரி, ஒவ்வொரு விஷயத்தை செய்யக்குள்ள ஒரு விதமான காரணம் உங்களை அந்த கேட்டது அதன்படி செய்தேன்னு சொன்னீங்க. அதை விட வேறு ஏதாவது காரணம் இதை உருவாக்கணும், ஏதாவது நினைவுகள் சார்ந்திருக்கணுமா?
இது உருவாக்க என்ன முந்தைய சிந்தனை எனக்கு ஸ்விமிங் பூல் ஸ்விமிங் பூல் எனக்கு ஒரு இடம்லாம் ஸ்விமிங் பூலில் தான் இருக்கிற ஹோட்டலில் தங்க ஆசை. அப்போ அதனால நினச்சேன் நான் எனக்கு ஆசை இருக்கிறனால நான் எனக்கு ஆர்வமாக செய்வேன். அது செய்கிறது வேறு ஆக்களை எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நீச்சலாக இந்த யாழ்ப்பாணத்தில் இல்லை. அப்போ இந்த ஏரியா சுற்றி உள்ள உள்ள சனங்களுக்கு வந்து இது ஒரு களிப்ப க களி கொண்டாடக்கூடிய இடமாகவும் இங்கே வந்து தங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை இல்லாமல் பண்ணக்கூடிய இடமாக நல்ல இடமாக இருக்குமென்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் ஆரம்பிச்சு நாங்கள்.
செலவழிக்க வீட்டுக்காரெல்லாம் ஓம் நீங்கள் இதை செலவழிங்க, ஊரில் கொண்டு இதை போடுங்க அப்படின்னு சொல்லி ஓமண்டு விட்டாங்க.
வீட்டுக்காரருக்கு தெரியாது, இப்போ தான் தெரியும்.
இதை பார்த்த அப்புறம் தெரியும் உண்மையில எப்படி இருக்குது இப்படி அங்கே இருந்து கொண்டு இங்கே செய்ய கிலோமீட்டர் வேலையை
எப்படி இருக்கண்டா
அங்கே போயிட்டு அங்கே திருப்பி இங்கே வந்து இப்படியான வேலைகளை இந்த மண்ணில் செய்ய
நான் இங்கே கனடா விட்டு நைன்டி செவன் போனதுலேருந்து இன்றைக்கு தான் முதல் முதல்ல வந்திருக்கிறேன் ஸ்ரீலங்கா.
போனதுக்கு ஒரு நாளுமே வேற இல்லை.
ஒரு நாளும் வேற இல்லை. இருபத்தேழு இருபத்தேழு வருஷமாக அது பிறகு இப்போ தான் முதல் முதலாக. அப்போ நான் பிறகு எல்லா நண்பர்களும் வந்து என்னோட சேர்ந்து நெஞ்சு திறந்து வைக்கணும் என்று கொண்டாட ஆசைப்பட்டார்கள். அதான் பிரித்தானியாவிலிருந்து எல்லாரும் வந்தார்கள். எனக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள் இந்த தொடக்கத்துக்கு இவ்வளோ முன்னடத்தினவர்கள் அவர்கள் தான்.
குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு மேலே இருக்குது. இப்போ இங்கேருந்து போன பிறகு தங்களுடைய வாழ்க்கை அங்கேயே கட்டி அமைச்சு அங்கேயே ஒரு வாழ்க்கை அப்படியான விஷயத்தை செய்யணும் உண்டு. ஊரில் வந்து இப்படி செய்கிற அந்த விஷயம் வந்து எந்த அளவில் இருக்குது அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட?
அங்கத்தியாக்களுக்கு செய்யலுமா, அங்கே எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் அங்கே வேலை செய்கிறது. எல்லாருக்கும் வந்து வழி இருக்கணும் செய்கிறதுக்கு. நாங்களுக்கும் வழி இல்லைத்தான் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 ஆக்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் செய்ய முடியும், செய்கிறாங்க. கொஞ்சம் பேர் செய்து கொண்டே இருக்கிறாங்க. பெரிய அளவில் செய்கிறேன்டா சில பேருக்கு செய்வாங்க நினைக்கிறேன். இதை பார்த்த பிறகு இன்னும் சில பேர் செய்வாங்க ஒரு நம்பிக்கை வருது எனக்கு, செய்வாங்க நினைக்கிறேன் நான்.
அந்த விஷயத்தை தொடக்கி வச்சிருக்கீங்க, உண்மையில நன்றி அண்ணா.
ம்
இப்படி ஒரு விஷயம் மாற்றம் பிறகு தான் நிறைய பேர் வருவினம்.
வருவீங்க
இந்த மண்ணில் வரக்கூடிய மாற்றங்களில் ஒரு தரம் பங்கு பெறுவோம்.
செய்யலாம், மற்றவர்கள் தொடர்ந்து வருவாங்க செய்வாங்க.
ம்
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் யாழ் மத்திய கல்லூரி பழைய மாணவர்கள். அத்துடன் எமது நட்பு கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருடங்கள், அதாவது நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் நாற்பத்தி ரெண்டு வருடங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
நாங்கள் வெளிநாடுகளில் வேறு வேறு நாடுகளில் இருந்தாலும் இன்றைக்கும் இங்கே நமது மண்ணில் வந்து ஒன்றாக நிற்கும் போது இருக்கும் உற்சாகம் வேறொன்றும் இல்லை. அத்துடன் நேற்று முன்தினம் நானும் நண்பன் ஒன் அவர்களும் அவருடைய பழைய வீட்டுக்கு சென்று பார்த்தோம். நமது பழைய ஞாபகங்கள் வந்தது. அத்துடன் <laughs> யா அத்துடன் அங்கே லோக்கலில் இருக்கும் அந்த ஏரியாவில் இருக்கும் கோயில்கள் அதில் சென்றபோது நமது பழைய ஞாபகங்கள் நாற்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முதல் நடந்த விஷயங்கள் நமக்கு ஞாபகத்தில் வரும்போது மிக சந்தோஷமாக இருந்தது. இன்றைய தினம் நண்பன் ஒன் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி செலவில் இந்த நீச்சல் தடாகத்தை நட்பு மண்ணுக்கு நட்பு மண்ணுக்கு அமைத்து தந்துள்ளார். முன்பு நான் கூறியது போல எங்களுடைய கடின உழைப்பின் ஒரு பகுதியை நாங்கள் இங்கே எமது மண்ணில் உள்ள வறியப்பட்ட மக்களுக்கு மக்களின் சுயதொழில் சுயதொழில் வாய்ப்பு, அத்துடன் வேலை வாய்ப்பு அவர்களுக்கு அந்த ம எமது அந்த கஷ்டப்பட்ட ம பணம் போய் சேரும் என்று என்பது நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அது சார்பாக இப்பொழுது பொன் அவர்கள் இந்த நீச்சல் தடாகத்தை உருவாக்கி தந்துள்ளார். மறுபடியும் இதிலிருந்து வரும் அத்தனை வருமானங்களும் நமது செலவு போன்ற செலவு தீர்ந்த மிச்ச அனைத்து மித் வருமானங்களும் நமது மக்களுக்கு உதவித்துறையாக போய்கொண்டிருக்கின்றது. அத்துடன் இங்கே இலங்கை, பிரித்தானியா அண்ட் கனடாவிலிருந்து ஒன்று சேர்ந்த எல்லா நண்பர்களும் என்னுடன் இருக்கின்றார்கள். இதில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது எனக்கு.
நட்பு மண்ணுக்கு உதவி, நட்பு மண்ணில் உள்ள ஒரு அடையாளம் இந்த நீச்சல் தடாகம். அது இதிலிருந்து கிடைக்கின்ற வருமானங்கள் நிச்சயமாக எங்களுடைய மக்களை போய் சேரும். இந்த நீச்சல் தடாகத்தினுடைய பராமரிப்பு செலவுகள் தாண்டி அதற்கு அதற்கான செலவு பணத்தினை செலவழித்து மிகுதி அனைத்தையும் இந்த மக்களுடைய நலனொன்புக்காகத்தான் நாங்கள் பயன்படுத்துவோம்.
நிறைய பேர் சொல்கிறாங்க இப்படி உதவிகளை கொடுக்குறது இப்படியான செய்கிறதெல்லாம் வந்து அவைய வந்து அந்த சோம்பேறியாக்குற வேலை என்றுமே என்ன அப்படி இருக்கா?
இல்லை, நான் அந்த கருத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எங்களுடைய மக்களை தொடர்ந்து கையேந்துகின்ற சமூகமாக நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு எண்ணப்பாடும் கருவும் எங்களுடைய அனைவருக்குமே இருக்கின்றது. அதனால் தான் எங்களுடைய நண்பர்கள் முந்தைய உங்களுக்கு தெரிந்திருக்கும் யாழை நிறுவனம் வேலை வாய்ப்புகளை வழங்குவதில்லை. அது மக்களுக்கு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை மாத்திரம்தான் வழங்கி வந்தது. ஆனால் எதிர்காலத்திலே அவ்வாறான உதவிகளை நிறுத்த வேண்டும் அல்லது அதற்கான ஒரு மாற்றுத் திட்டத்தை காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நட்பு மண் வளாகமானது யாழை நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்கள் பலர் பேர் இங்கு பணிபுரிகின்றார்கள். தன்னார்வத்தாலும் சரி, ஒரு மா நாளாந்த அடிப்படையிலும் வழங்க. அத்துடன் இந்த பிரதேசத்தினுடைய பிரதேச அபிவிருத்தியும் முன்னுக்கு வருகின்றது. அந்த அடிப்படையிலே யாழைட்டினுடைய அந்த நோக்கம் சிந்தனை விரிவடைந்திருக்கின்றது.
உண்மையில் இதிலே யார் யார் பங்கு பெற்றினார்கள் என்கின்ற கருத்துக்கு அப்பால் ஒட்டுமொத்த நண்பர்களுடைய குழாமாக இது உருவாக்கப்பட்டது என்கின்றதான் உண்மை. இதில் ஒருவருடைய பெயரை மட்டும் சுட்டி காட்டுவது நட்பு மண்ணுக்கு அழகானது இல்லை. நட்பு, இந்த நட்பு மண் என்கின்ற பெயரே அதால் தான் உருவாகினது, நண்பர்களால் உருவாக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழ்கின்ற எல்லா நண்பர்களும் ஒன்றுபட்டால் எதையும் சாதிக்க முடியலாம், எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தையும் வாழ்வியலை மேம்படுத்தலாம் என்பதற்கு இந்த நட்பு மண் நல்ல ஒரு உதாரணம். இரண்டாவது, எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான மகிழ்ச்சி, இந்த உலகெங்கும் பல நண்பர்கள் பரவி சிதறி இருந்தார்கள். எங்களுக்கு அவர்களுக்கான தொடர்புகள் எதுவுமே இருக்கவில்லை. ஆனால் இந்த யாழை நிறுவனம் அதற்கு பின்னால் நட்பு மண் என்கின்ற அந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்ட பின்பு அந்த உலகத்தின் ஆங்காங்கே மூலைகளில் சிதறி இருந்தவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு திரட்சியாக வந்திருக்கின்றார்கள் என்கின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஆரம்பத்தில் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியாக இருந்தாலும் காலப்போக்கிலே அது பாடசாலைகளை கடந்து ஒரு நண்பர்கள் என்கின்ற ஒரு வட்டத்துக்குள் வந்திருந்தது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியிலே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியுடைய குரு அவர்கள் ஒரு சிறுவர் பகுதியினை அமைத்து கொடுத்தார். அந்த வகையிலே பல பல மாணவர்கள் பல பல பேர் இந்த நட்பு மன்னனுடைய உருவாக்கத்திற்கு கரம் கொடுத்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. இன்றைக்கு சிவலோக தர்மன் அவர்கள் எங்களுடைய பழைய காலத்தில், நான் நினைக்கின்றேன், நாங்கள் பாலர் வகுப்பிலிருந்து இந்த இதை காட்டிய நண்பர்கள் அனைவரும் ஒன்றாக கல்வி கற்றோம் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியிலே. அன்றைக்கு எங்களுடைய அந்த லட்சியங்கள் இருந்ததில்லை. இப்படி நாங்கள் வருவோம், இப்படி இதை உருவாக்குவோம், ஒரு அடையாளமாக பார்ப்போம், மக்களுடைய வாழ்வியலுக்கு கொடு, எங்களுடைய வாழ்வியலுக்காக நாங்கள் அன்று திரிந்தோம். செல்லடிகளுக்கும் பொருளாதார நெருக்கடிகளுக்கும் உணவு தட்டுப்பாடுகளுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்வியலை தேடி திரிந்தோம். ஆனால் நாங்கள் அந்த காலத்தில் நினைக்கவில்லை, நாங்கள் இன்னொருவருக்கு வாழ்வியல் கொடுக்கின்ற அளவுக்கு வருவோம், அடையாளங்களாம். ஆனால் இன்றைக்கு காலம் மாறி இருக்கின்றது. எத்தனையோ பேர் இதன் மூலம் வாழ்கின்றார்கள், அவர்களுடைய சுய தொழிலை ஊக்குவிக்கின்றார்கள் என்பது மிக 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 வடிவம். இதில் எங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு திருப்திகரமான விடயமாக இருக்கின்றது.